சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்டு வேட்டி கட்டி நட்ட நடுவை தோட்டம் தன்னை ராஜா போலே நின்றிருந்தார். இரவு பகலும் தூங்கிடாமல் எங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பர் பேரில்லாத காவல்காரர். காக்கி குருவி அங்கே வந்த காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் அந்த வழியை திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழை பெய்ததாலே நேற்றியான அவரின் உடைகள் நிற்றம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த இவருக்கு நாமும் உதவி செய்ய பயமில்லாமல் உழவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டுக்குள்ளே யாருமில்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு உடுத்திக் கொள்ளு என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. காவல்காரர் பழைய உடை கற்று கீழே போடவில்லை, அவளோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாக பார்த்த பின்னே, அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்று இக்கணத்தின் நண்பரதியை எடுத்து சென்று நின்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்த பறவையாகும் கூடை செய்து விட்டதங்கே.
காவல்காரனாக திருவாரூர் மாவட்டம் நெடுங்குளம் அரசு ஆதின ஆரம்பப்பள்ளி 4ஆம் வகுப்பு மாணவி பா. மிர்னாளினி. நன்றி, வணக்கம்.